வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே சேதமடைந்த ரேஷன் கடையை இடித்துவிட்டு புதிய ரேஷன் கடை கட்டித்தர கோரிக்கை. சின்னசேலம் ஊராட்சி ஒன்றியம் எவலடி ஊராட்சிக்கு உட்பட்ட பூசப்பாடி கிராமத்தில் சுமார் 2000 பேர் வசிக்கின்றார்கள். மேலும் சுமார் 500 ரேஷன் கார்டுகள் உள்ளன. இந்த கார்டுதாரர்களுக்கு இங்குள்ள ரேஷன் கடை மூலம் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இங்குள்ள ரேஷன் கடையை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கடந்த 2002ஆம் ஆண்டு கட்டப்பட்டு அன்றைய அமைச்சர் மோகன் அவர்கள் திறந்துள்ளார்கள். மேலும் இந்த கடை கட்டப்பட்டு சுமார் 23 ஆண்டுகள் ஆனதால் தற்பொழுது கடையின் மேற்கூரை பகுதி சேதமடைந்து மழை பெய்யும் பொழுது மழைநீர் பட்டு அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் அடுக்கி வைத்துள்ள இடத்தில்தான் வழிகிறது. இதனால் அரிசி உள்ளிட்ட பொருட்கள் நனைந்து வீணாகும் நிலை ஏற்படுகிறது. இவ்வாறு நனைந்த அரிசியை மக்கள் வாங்காமல் செல்லும் நிலையும் உள்ளது. ஆகையால் மாவட்ட ஆட்சியர் இந்த பூசப்பாடி கிராமத்தில் உள்ள ரேஷன் கடையை ஆய்வு செய்து போதிய நிதி ஒதுக்கி பருவ மழைக்காலம் துவங்குவதற்குள் இந்த ரேஷன் கடையை கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.